Hello friends, welcome to Abikutti YouTube channel. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Abikutti யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். நமக்கு இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறது BuyMote app. இது ஒரு இ-காமர்ஸ் ஆப். இந்த BuyMote app மூலமாக அன்றாடம் பயன்படுத்தும் வீட்டு உபயோகப் பொருட்கள், பால், தயிர், முட்டை மற்றும் குளிர்சாதன பொருட்கள், காய்கறிகள், மளிகை பொருட்கள், ஸ்டேஷனரி பொருட்கள், அழகு சாதன பொருட்கள், மேலும் பல பொருட்களை தரமாகவும் விலை குறைவாகவும் வாங்கலாம். இந்த BuyMote app link கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். டவுன்லோட் பண்ணிவிட்டு இந்த ஆப் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பல் சொத்தை, பல் குழி இதை எல்லாத்தையும் தடுக்கக்கூடிய ஒரு எளிய பற்பசையத்தான் நாம வீட்டிலேயே தயார் செய்ய போறோம். சொத்த பல்லு, பல்லுல குழி ஏற்படுறது, இதெல்லாம் சாக்லேட்டு, நொறுக்கு தீனி இதெல்லாம் சாப்பிட்ற குழந்தைகளுக்கு மட்டும்தான் வரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இல்லைங்க, இது பெரியவங்களுக்கும் வரும். சொத்த பல்லு நொறுக்கு தீனியால மட்டும் வரதில்லை, நாம பல்ல சுத்தமா வச்சுக்காததாலையும் ஏற்படும். நாம சாப்பிட்ட உணவோட மிச்சம் பற்களோட குழிகள்ல தேங்கி நாளடைவுல நம்ம பல்ல அது சிதைக்குது, கொப்பளிக்கணும். இந்த பல் சிதைவு பாத்தீங்கன்னா நாம நிரந்தரமா அந்த பல்லை இழக்கிறதுக்கான முதல் கட்டம் தான். இது ஆரம்பத்திலேயே கவனிக்கலன்னு வச்சுங்களேன், அந்த பல் சிதைவு குழியா மாறி வலியையும் வீக்கத்தையும் ஏற்படுத்தும். இது தீவிரமாகறப்ப அந்த பல்லையே எடுக்கிற சூழ்நிலை வந்துடும். இதை மாதிரி பிரச்சனையை தவிர்க்க ஆரம்பத்திலேயே இது போன்ற தற்காப்பு வைத்தியங்களை நீங்க செஞ்சுக்கணும். வாங்க, இந்த பற்பசையை எப்படி தயார் செஞ்சு பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த காணொலியை பார்க்க வந்த அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. இதுக்கு நாம ரெண்டு முறையை பின்பற்றணும். இதை தயார் செய்யறதுக்காக நான் கிராம்பை எடுத்து வச்சிருக்கேன். கிராம்பு பாத்தீங்கன்னா பல் சம்பந்தமான எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி அதை போக்கக்கூடியது. நான் இப்ப 2 கிராம்பை எடுத்து கல்வத்துல போட்டுக்கிறேன். இதை நல்லா பொடியாக்கிக்கணும். இதை பாருங்க, பேக்கேஜ். அடுத்தது நமக்கு தேவை வேப்பிலை பொடி. இது நாட்டு மருந்து கடைகள்ல பொடியாவே கிடைக்கும், அதை வாங்கி பயன்படுத்தலாம். வேப்ப மரம் இருந்ததுன்னா அந்த வேப்ப இலைகளை நாமளே கூட பொடியாக்கிக்கலாம். இப்ப நாம நம்ம பல்ல பலமாக்கக்கூடிய, பல் சொத்தையை தடுக்கக்கூடிய பற்பசையை தயார் செய்ய போறோம். நாம ஏற்கனவே 2 கிராம்பை எடுத்து பொடி செஞ்சு வச்சிருக்கோம். அதை எடுத்து வச்சுப்போம். இதோட சம அளவுக்கு வேப்பலை பொடியையும் இதுல சேர்த்துக்கணும். இந்த வேப்பலை பொடி கசப்பாக தான் இருக்கும், அதை நீங்க மறந்துடக்கூடாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே சம அளவுக்கு மஞ்சள் பொடியையும் இதுல சேர்த்துக்கணும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயை எடுத்துக்கணும். அதை இதுல கலந்துக்கணும். உங்ககிட்ட நல்லெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெயோ இல்லைன்னா ஆலிவ் எண்ணெயோ இல்லை கடுகு எண்ணெயோ இதுக்கு பயன்படுத்தலாம். இதை நல்லா பசை மாதிரி இப்படி கலந்துக்கணும். இப்போ ஒரு பல் துலக்கியை எடுத்து அதுல இந்த பசையை நனைச்சி உங்க பல்ல தேய்க்க வேண்டியதுதான். உங்க பல்ல மென்மையா தேய்க்கணும். பல்லு, ஈறு இங்கெல்லாம் மசாஜ் செய்யற மாதிரி பல்ல தேய்க்கணும். ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் நீங்க பல்ல துலக்குங்க. இதுல மஞ்சள் இருக்கிறதுனால துணியில ஏதாவது பட்டுடுச்சுன்னா கரையாயிடும். அதனால ரொம்ப கவனமா பயன்படுத்தணும். வேப்பில பொடியையும் இதுல கலந்து இருக்கிறதுனால கொஞ்சம் கசப்பா தான் இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.